ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஆகஸ்ட் இருபத்தி ஏழு ஈராயிரத்து இருபத்தி நான்கு. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். மனிதனின் இதயத்தில் அநேக விதமான பாவங்கள் ஓடிக்கொண்டிருக்கும். எட்டு திசைகளிலும் அவனுடைய ஆலோசனைகள் வியாபித்து கொண்டிருக்கும். சில பரஸ்பரம் போஷிப்பவையாக இருப்பினும் சில அவற்றிற்கு எதிராகவும் ஆகின்றன. ஆனால் இந்த அனைத்து கர்மாக்களும் ஏதோ ஒரு செயல்பாட்டில் உபயோகப்படுத்தப்பட வேண்டும். அப்போதுதான் அதில் சாந்தியை பெற முடியும். இந்த திறன் வெறும் புற உலக விஷயங்களை ஆதாரமாக கொண்டு வெற்றியை பெற முடியாது. ஒரு மனிதனுடைய சித்தத்தில் உள்ள உணர்வுகளின் சக்திகள், ஊகங்களின் சக்திகள், அவற்றில் உள்ள ரூபங்கள் ஆகியவற்றை வேறொருவர் முழுமையாக புரிந்து கொள்ள முடியாது. அது சாத்தியமும் இல்லை. அவரவர்கள் தங்களுடைய ஆத்மாவை நன்கு புரிந்து கொண்டு ஒரு நிலையான மார்க்கத்தை ஏற்பாடு செய்து கொள்ளும் முறையை கடைபிடிப்பது வாழ்க்கையின் மேம்பாட்டிற்கு மிகவும் அவசியமாகும். அவ்வாறு தன் இதயத்தை தான் அறிந்து கொள்ளும் நிலைக்கு வராத வரையில் அனுபவ ஞானத்தை உடையவர்களையோ அதற்கு உதாரணமாக விளங்குபவர்களையோ நாடி அவர்களுடைய அனுபவங்களையும் வழிகாட்டுதல்களையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். தன்னுடைய புத்தி ஒரு மார்க்கத்தை நிச்சயம் செய்து கொள்ள முடியாத வரை ஒருவருடைய நடந்து கொள்ளும் முறைகள் அனைத்தும் ஏதோ ஆகாசத்தில் கோட்டை கட்டுவது, அதன் மீதிலிருந்து எகிரி குதிப்பது போன்றதாகும். அது மட்டுமல்ல, அவ்வப்போது அவருடைய உறுப்புகளும் கூட தவறான வழிகளில் ஒரு முடிவுக்கு வராமல் அதன் போக்கில் போய்க் கொண்டிருக்கும். அப்போதைக்கு அதுவே புத்திசாலித்தனமான செயல் என்று நினைத்து கொள்கிறது. இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையிலாகட்டும் ஆபத்தான சூழ்நிலையிலாகட்டும் மனிதன் தன்னுடைய தீர்மானத்தை அனுகூலமான சூழ்நிலைக்கு தகுந்தவாறு அப்போதைக்கு அப்போதே மாற்றிக்கொண்டிருக்க வேண்டும். அதுவே உண்மையான விவேகம், அதுவே உண்மையான சாந்தி. பிரசாந்தி வாகினி அத்தியாயம் இருபது. உடல், மனம், ஆத்மா ஆகியவை வெவ்வேறு நாமங்களையும் குணங்களையும் கொண்டிருந்தாலும் இம்மூன்றின் ஏகத்துவத்தால் மனிதன் தன் மனித நிலையிலிருந்து தெய்வ நிலைக்கு உயர உதவும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.